வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்க்க போகிற துறை பார்த்திங்கன்னா லேப் அசிஸ்டண்ட்டு, அதாவது ஃபாரன்சிக் சயின்ஸில் லேப் அசிஸ்டண்ட்டு. அதிலே பார்த்திங்கன்னா மினிஸ்ட்ரி ஸ்டாஃப் ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது டைப்பிஸ்ட் இருக்குது, ஜூனியர் அசிஸ்டண்ட் இருக்குது. இப்போ லேப் அசிஸ்டண்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் பாருங்கள். 12th முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி அல்லது பாட்னி அண்டு சுவாலஜி சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா அதாவது மேத்ஸ் குரூப்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா 12th, அதுவும் சயின்ஸ் குரூப்பு, இந்த ரெண்டு குரூப் படித்தவங்க மட்டும்தான் இதில் எலிஜிபிள். மற்றவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது. சரிங்களா? இப்போ லேப் அசிஸ்டண்ட்டுடைய நேச்சரை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஆஃபீஸோடைய ஸ்ட்ரக்சரை பார்த்துடலாம். இவங்கள சயின்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களை, அதாவது டெக்னிக்கல் ஸ்டாஃபுங்களை சயின்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. நம்மளை வந்து மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி போகிறவங்கள. நம்மளுடைய வேலை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ப்ரொமோஷனு, சேல்ரி, ட்ரான்ஸ்ஃபரு இந்த மாதிரியான எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வேலை பார்க்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கக்கூடிய அந்த ஃபைல்களுடைய ரிப்போர்ட்டை வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் ஒர்க்கு. சனி ஞாயிறு லீவு. காலையில் 10 டு ஈவினிங் 4 மணிக்குள்ளே தான் அந்த சாம்பிள்லாம் வாங்குவாங்க. போலீஸ் மோஸ்ட்லி எல்லாமே வந்து இந்த துறையோடைய நல்லா ஒரு கனெக்டடாக இருப்பாங்க. இந்த துறையை பற்றி பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட தான் கேட்டேன். நான் போலீஸாக இருக்கும்போது ஒரு டைம் போயிருக்கேன் அந்த லேபுக்கு, அதாவது வேலூரில் இருக்கிறது. அங்கே போயிருக்கேன். ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஹியூமன் பீயிங்கோடைய ஒரு சாம்பிள்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லேப் அசிஸ்டண்ட்டு சொல்கிறேன். ஏற்கனவே நான் சொன்னது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு ஒர்க்கு சொல்லிட்டேன். இதில் ப்ரொமோஷன் வந்து அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாவட்டத்துக்கு 2 மாவட்டத்துக்கு ஒரு ஆஃபீஸாக இருக்கும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் தான். ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை எல்லாத்துக்குமே 4. சரிங்களா? அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் கம்மியாக இருக்கும். அதனால் இதோட ஸ்ட்ரென்த்து வந்து குறைவாக தான் இருக்கும். ப்ரொமோஷன்ன்றது ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். ஸ்லோ தான், ஸ்லோ தான். சரிங்களா? இப்போ நம்ம இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை சொல்லிட்டேன். அதாவது டைப்பிஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான நேச்சரை சொல்லிட்டேன். அதிகபட்சம் சூப்பரண்டு போனாவே அதில் பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லேப் அசிஸ்டண்ட்டு பார்க்கலாம். லேப் அசிஸ்டண்ட்டுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டேன். அதாவது என்ன தகுதின்றது சொல்லிட்டேன். மேத்ஸ் ஸ்டூடெண்ட் அல்லது சயின்ஸ் ஸ்டூடெண்ட் மட்டும் தான் இதில் எலிஜிபிள். நீங்கள் சயின்டிஸ்ட்டுக்கிட்ட நீங்கள் அசிஸ்டண்ட்டாக தான் இருப்பீங்க. லேப் அசிஸ்டண்ட்டு உங்களுடைய வேலை என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டாக்ஸாலஜி, அதாவது டாக்ஸாலஜின்னு ஒரு நம்பரு கொடுப்பாங்க. Suspect death, gain for murder, 174 சந்தேக மரணம், இந்த மாதிரியான நிகழ்வில் ஒருத்தர் இறந்து போனவருடைய அது சாம்பிள் பார்ட் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க. அவர் எப்படி இறந்து போனார்ன்றதுக்காக கொடுப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா தண்ணியில் நீச்சல் அடிக்கும்போது மூழ்கி இறந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய வயிற்றில் இருக்கிற சாம்பிளை எடுத்தாந்து கொடுப்பாங்க. ஒரு குடல் பீஸ் எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதை விசரான்னு சொல்லுவாங்க. இது வந்து டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம போலீஸ்காரர் தந்து நம்மகிட்ட கொடுப்பாரு. அதை தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ரிப்போர்ட்டாக போட்டு கொடுப்போம். இதுக்கு வந்து ஒரு நம்பர் போடுவோம். அதுதான் வந்து டாக்ஸியாலஜி நம்பர்னு சொல்லுவாங்க. இதுக்கான கெமிக்கல் எடுத்தாந்து கொடுக்குறது, சாம்பிளை மெயின்டைன் பண்ணுறது, பராமரிக்கிறது, ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே வந்து லேப் உள்ள லேப் அசிஸ்டண்ட்டோடைய வேலையாக தான் இருக்கும். அதாவது கெமிக்கல் எல்லாத்தையுமே எடுத்தாந்து கொடுக்குறது அவருக்கு ஹெல்ப்பராக இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே இருக்கும். லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்றது இருக்காது. இதில் கிரேடு என்ன மாறுதான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதில் ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறுகள் இல்லை. ஒருத்தர் சொல்லியிருந்தார், இதில் ஏதோ கிரேடு மாற்றுறாங்க, கிரேடு இப்போ ரேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வேலையோட நேச்சர் இதுதான். நமக்கு லீவு கிடைக்கும், சனி ஞாயிறு கண்டிப்பாக லீவு கிடைக்கும். அதில் ஈவினிங் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம், நல்லா படிக்கலாம், எல்லா வாய்ப்புகளும் இருக்கும். நம்ம லேபில் இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம தான் வந்து படிக்கணும். அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், சம்பவங்களை வந்து நம்ம வந்து அதிகமாக சிந்திக்காமல் யோசிக்காமல் கொள்ளாமல் இருந்தால் நம்ம கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நம்ம நகரலாம். இல்லாட்டா அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கேட்டுக்கிட்டு ஒரு நேரத்தை வீணடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, உங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்கும். அந்த லேபில் இருக்குன்றது அது நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சால் தான் உண்டு, சரிங்களா? இது மற்ற லேப் மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அதை நான் இப்போவே சொல்லிடுறேன். சொல்லாமல் விட்டால் நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு என்ன சொல்லுவீங்க, நான் சொல்லிடுறேன், அவ்வளவுதான். இந்த வேலையை வந்து நல்லா படிக்கிறவங்க நிச்சயமாக எடுக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆனால் படிக்கிறன்ற பேரில் எடுத்துகிட்டு அப்புறம் படிக்காமல் போனீங்கன்னா அது உங்களுடைய பிரச்சனை, அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். நான் இப்போவே சொல்லிட்டேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை கிடச்சோன்னே அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. கடைசியில் ஆனால் படிக்காமலே விட்ருவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவே கூடாது, நம்ம நிச்சயமாக அந்த வேலையை விட்டு வெளியே போகணும், நம்ம வந்து ஒரு முடி எடுக்கிற இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக படிப்பாங்க. அது அந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய முயற்சியால் கண்டிப்பாக நினச்சா படிக்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த ஜாப்புக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலைவலிக்கிறவங்க, ஒரு ஸ்மெல்லு ஆகாதவங்க இந்த லேப் அசிஸ்டண்ட் எடுக்கிறது நான் வேண்டான்னு சொல்லிவிடுவேன். அது ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா நான் போயிருக்கேன், அங்கே நல்ல பயங்கரமான ஸ்மெல் வரும்.
அது பார்த்துக்குங்க. உங்களுக்கு அது செட் ஆகணும்னா நீங்கள் அது எடுத்துக்கோங்க. இல்லாட்டா அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு கூட போயிட்டு வாங்க. வேலூரில் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா போயிட்டு ஒரு முறை பார்த்துட்டு கூட வந்துடுங்க. ஏன்னா அது நல்லது உங்களுக்கு. எடுத்துகிட்டு அப்புறம் மீண்டும் உடம்பு முடியாமல் போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். மேக்ஸிமம் எல்லாமே அது செட் ஆகிடும், சரியாயிடும். இருந்தாலுமே நான் சொல்லி வைக்கிறேன், அவ்வளோதான்.